Hi guys, welcome to Amirtham Unavu G N. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டேஸ்டான காரசாரமான சங்கரா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. நான் பெரிய சைஸ் மூணு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகுற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம மூணு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நான் மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்க்கும்போது குழம்பு வந்து ரொம்பவே திக்காக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளியுடைய பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு டூ மினிட்ஸ்க்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது நான் இதில் மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை நல்லா போகணும், அந்தளவுக்கு வதக்கிக்கலாம். தேவையான உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேன், அதை எடுத்து கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது குழம்பு நல்லா கொதி வரணும். அந்த டைமில் நம்ம மீன் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது குழம்பு. நான் அரை கிலோ சங்கரா மீன் எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கலாம். எல்லா மீனும் ஆட் பண்ணிட்டோம். சங்கரா மீன் வந்து எப்போவுமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக விட்டாலே போதும், நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான் கைஸ், நம்மளுடைய சங்கரா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.